மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது வாழ்விலே வளர்ச்சி அடையவும் உயர்ந்து முன்னேறவும் என்ன வழி என்று நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். இதோ நமக்கு சார்லே என்பவர் அழகான ஒரு வழியை இன்று சொல்லிக் கொடுக்கின்றார். It is in general more profitable to reckon up our defects than to boast of our achievements. தனது சாதனைகளை பற்றி பெருமையாக பேசுவதை விட தன் குறைகளை அறிந்திருப்பது மிகவும் பயனுள்ளது வளர்ச்சிக்கு. ஆம் நண்பர்களே, வளர்ச்சியினுடைய விதி என்ன என்று நம் எல்லாருக்கும் தெரியும். நாம் ஒரு செயலை செய்யும்போது ஒரு குறை அல்லது ஒரு தடை அங்கே ஏற்படும் போது அதை நாம் சரி செய்து அடுத்த முறை அதே தவற்றை நாம் செய்யாமல் இருக்கும்போது நாம் உயர்ந்து செல்ல, முன்னேறி செல்ல அது நமக்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகிலே நாம் பார்ப்பது என்ன? பல பேர் தனது சாதனைகளை பற்றி பெருமையாக பேசி பேசி பலரிடத்திலிருந்து பாராட்டுகளை பெறுவதுதான் உயர்ந்த வாழ்வு அல்லது சிறந்த பண்பு என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி பெறுகின்ற அந்த பாராட்டுகள் தான் அடுத்த செயல்பாட்டுக்கு நம்மை இட்டு செல்கிறது என்றும் கூறுகிறார்கள். உண்மைதான், பாராட்டுக்கள் தேவை, நமது சாதனைகள் பற்றிய நல்லெண்ணம் நமக்கு தேவை. ஆனால் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமென்றால் நமது சாதனைகளை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டிருப்பதை விட தன் குறைகளை அறிந்திருப்பது மிகவும் பயனுள்ளது. அப்போதுதான் அந்த குறைகளை திருத்திக் கொண்டு நாம் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு நமக்கு ஒரு வழி பிறக்கும். இல்லையெனில் வெறும் பெருமை பேசுவதோடு நின்றுவிட்டால் அதே குறைகள் திரும்ப நம் செயல்பாட்டிலே வர நாம் உயர்ந்து செல்வதற்கு பதிலாக தாழ்ந்து சென்று கொண்டிருப்போம். எனவே இதோ இந்த அறிஞர் கூறுகிற இந்த மொழியை நாம் ஏற்றுக்கொள்வோமா? தனது சாதனைகளை பற்றி பெருமையாக பேசுவதை விட தன் குறைகளை அறிந்திருப்பது வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளது. செயல்பட்டு வாழுங்கள், வளர்ந்து நில்லுங்கள். உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.